அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், மான்குட்டியை காலையில் விளையாட்டுத்தனமாக சும்மா தூக்குனேன். ஜூடா லேசாக தண்ணி மாதிரி ஒழுகுச்சு. பார்த்தீங்கன்னா இடுப்பு மேலே ஒரு ஓட்டை மாதிரி இருக்குது. அந்த ஓட்டையில் அப்படியே பிதுக்குனா சீல் அப்படி வருது. அப்புறம் எல்லாம் தொடச்சி எடுத்தேன். என்னால் முடியல, ரொம்ப வந்துகிட்டே இருந்தது. சரின்னு உடனே ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து மேடம்கிட்ட காட்டினது இப்போ அவங்க சுத்தமாக க்ளீன் பண்ணி எல்லா மெடிசன் போட்டு அந்த பெயினுக்கும் ஊசி போட்டிருக்காங்க. அதாவது நம்ம ஒரு குட்டியை அடித்தாலும் சரி, தூக்கி வீசினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அடுத்து அந்த குழந்தை என்ன பண்ணுங்கிறத நம்ம மனிதர்கள் வந்து உணர மாட்டேங்கிறோம். நம்மளுக்கு வாய் இருக்குங்கிறக்கோசரம் நம்ம வந்து வலிச்சா கத்துறோம், பிடிக்கிறோம், செய்கிறோம். அந்த குழந்தை எவ்வளோ வேதனையை தாங்குறாங்கன்னு மட்டும் பாருங்களேன். ஐயோ, என்ன பண்ணுறது, இந்த இந்த உலகத்தில் எப்படா இந்த குழந்தைகளுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளோட எண்ணம். ஆனால் அது கிடைக்காத மாதிரியே எல்லாம் பண்ணுறாங்க. இந்த பாவப்பட்ட ஜீவன்கள் இன்னும் எத்தனை வருஷ காலத்துக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னு தெரியல. பாவம், அது வலியும் வேதனையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிளியர் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.